திருவண்ணாமலை இன்னும் பொதுமக்களுக்கு தெரியாத ஒரு சந்நிதி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது வெறும் கோவில் இல்லை. இது அக்னித்தலம். பஞ்சபூதங்களில் நெருப்பைத் தாங்கியிருக்கும் திருவண்ணாமலை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பக்தர்களை ஈர்க்கும் இந்த ஆலயத்தில் இன்றும் வெளி உலகிற்கு தெரியாத ஒரு பெரும் ரகசியம் இருக்கிறது. உங்களுக்குத் தெரியுமா? அண்ணாமலையார் சந்நிதியைச் சுற்றியுள்ள சுவர்களில் வேறு எந்த கோபுரத்திலும் இல்லாத ஒரு மறைந்த சந்நிதி உள்ளது. அதுதான் லிங்கோத்பவர் சந்நிதிக்கு நேர் பின்புறத்தில் சுவருக்குள் மறைந்திருக்கும் விஷ்ணுவின் சந்நிதி. லிங்கோத்பவராக சிவன் நின்றதால் அவருடைய காலடியில் பூமிக்குள் விஷ்ணு நின்ற இடம் அது. எனவே விஷ்ணுவுக்கென ஒரு தனி சந்நிதியை பிராகாரத்தில் வைக்காமல் சிவனுடன் ஐக்கியப்படுத்தி சுவருக்குள் மறைத்து வைத்துள்ளனர். இது வெறும் சுவரல்ல, சிவமும் விஷ்ணுவும் வேறு வேறல்ல, ஒரே தெய்வத்தின் இரு வடிவங்கள் என்ற தத்துவத்தை உலகுக்கு உணர்த்தும் சிற்ப ரகசியம். இது கதையா? உண்மையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓம் நம சிவாயன்னு காமெண்ட் பண்ணுங்க. மேலும் தெய்வ மர்மங்களுக்கு தெய்வம் லென்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.